எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா டின்னருக்கு இட்லியும் ஆட்டு குடலோட கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பாரம்பரியமாக வந்து ஆட்டு குடல் வந்து கூட்டு செய்கிறது வேறு வேறு விதமாக செய்வாங்க. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதும் செய்கிறது இந்த மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காளானும் இந்த குடலை வந்து ஒரே மாதிரி தான் செய்வாங்க. நம்ம காளான் இருக்கு இல்லையா, அதுவும் அதே மாதிரி கூட்டு செய்வாங்க. அதுவும் அந்த இதே மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்க டேஸ்ட்டு. ஆட்டோடைய இந்த குடலும் வந்து நாங்கள் போட்டின்னு சொல்லுவோம். இந்த ஆட்டோட போட்டி வந்து இதே மாதிரி தான் செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இட்லிக்கு வந்து ஒரு மல்லிப்பூ மாதிரி இட்லிக்கும் ஆட்டு குடல் குழம்பு செஞ்சு சாப்பிடும் போது ஆஹா இன்னும் நாலு இட்லி சாப்பிட்லான்னு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான குடல் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், ரொம்ப எண்ணெய் வேணாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு பத்து பல் பூண்டு, பட்டை வந்து சின்ன சின்னதாக துண்டுன்றதுனால ஒரு நாலு எடுத்துக்கிட்டேன். ஒரு இன்ச்சு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு வந்து லவங்கம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு. இப்போ இது எல்லாம் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வந்து நல்லா வதங்கட்டும். ஆட்டு குடல் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி சுடுதண்ணியில் போட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டேன். மூடி வச்சதை எடுத்து மறுபடியும் ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் தூள் வந்து நல்லா போட்டு கழுவுனா தான் எங்கள் பையன் வந்தம்மா எனக்கு வந்து அந்த ஆட்டோட குடல் ஸ்மெல்லே வரக்கூடாது, வாசமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி செய்யணும். அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் அதிகமாக போட்டு சுடுதண்ணியில் நல்லா போட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதனால தான் வந்து குடல் வந்து வெள்ளையெல்லாம் மஞ்சளாக இருக்குது. கடலப்பருப்பு வந்து கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டு ஆட்டுக்குடல் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அதுவும் இட்லிக்கெலாம் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் மசாலா மட்டும் தேங்காயெல்லாம் வதக்கி போட்டு கூட அரைச்சி பண்ணிங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து ரெண்டு துண்டு தேங்காய் வந்து மேலே தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம். அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நான் துருவி எடுத்துக்கிட்டேன். எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு வந்து தேங்காவும் நல்லா வதங்கட்டும். தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். குக்கர் வச்சுட்டேன். குக்கரில் வந்து நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்.
வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா நைஸாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்து இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், அரைச்ச மசாலா ஊற்றி நல்லா வதங்கி நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். கலருக்காக கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்குறேன், ஒரு கால் ஸ்பூன் வந்து. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் கலந்து விட்டுட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம்.
வேக வச்சா கடலப்பருப்பை? இல்லை,
ஆஹா, வேக வைக்க வேணாம். ஏன்னா இது வந்து நம்ம அஞ்சு ஆமாம் அஞ்சாறு விசில் வைப்போம் போட்டிலாம்.
அதான் கழுவி ஊற வச்சுக்கிறேன். ம்,
வேக வைக்க வேணாம். வேக வச்சா சாம்பார் மாதிரி ஆகிடும்.
சரி சரி.
இப்போ இது கூடவே நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டோட போட்டியை சேர்த்துக்கலாம். குடல் நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து மிக்சி ஜாரில் இருக்கிறத அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அஞ்சாறு விசில் விடணும், நல்லா வேகணும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு ஆறு விசில் கூட விடுங்க, நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நல்லா வந்து குடல் கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் குக்கர் மூடி எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆட்டு குடல் கறி குழம்பு இட்லிக்கு ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சுட சுட இட்லியோட குடல் கறி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட இட்லியும் ஆட்டு குடல் குழம்பு. காலையிலையோ நைட்டோ இந்த மாதிரி வந்து இட்லி செஞ்சுட்டு நல்லா காரசாரமாக ஆட்டோட போட்டியை வச்சு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு செஞ்சு பாரம்பரியமான கடலைப்பருப்பு போட்டு செய்கிறது தான். இப்போ வந்து நம்ம நிறைய மசாலாலாம் அரைச்சி ஊற்றி செய்கிறோம். இந்த மாதிரி தான் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இட்லிக்கு வந்து குடல் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.